இலங்கையில் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது சந்தேகத்தை தோற்றுவிப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் எம். முசாரப் குற்றம் சுமத்தியிருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ள சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு கூறினார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்ட காலமும் ஒரு தேர்தல் காலம். அதேபோன்று இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கும் காலகட்டம் இந்தியாவை பொறுத்தளவில் தேர்தல் இடம்பெற்று வரும் காலகட்டம். இலங்கையை பொறுத்தவரையில் விரைவில் ஒரு தேர்தலை எதிர்பார்த்திருக்கும் ஒரு காலகட்டமாகும். அதனால் தேர்தல் வெற்றியை மையப்படுத்தி புனையப்படுகின்ற ஒரு விடயமாக இது இருக்கக்கூடும் என்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. இந்திய அகமதாபாத் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ள 4 முஸ்லிம் இளைஞர்கள் தொடர்பாக இந்த சபையில் உறுப்பினர் ஒருவர் குறிப்பிடுகையில், முஸ்லிம் தீவிரவாதம் தலைதூக்கும் அபாயம் இருக்கின்றது. சில காலங்களுக்கு முன்னரும் இது தொடர்பாக சபையில் தெரிவித்திருந்தேன். அதன் பிரகாரம் தற்போது இந்தியாவில் 4 முஸ்லிம் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதனால் இலங்கையில் மீண்டும் தீவிரவாதம் தலைதூக்கி வருகின்றது எனவும் மிகவும் கடும் தொனியில் உரையாற்றியிருந்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் திட்டமிட்டு சில மணி நேரங்களில் ISIS இந்த தாக்குதலை நாங்கள் தான் நடத்தினோம் என உரிமை கோரினார்கள். ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டு பல வருடங்கள் கடந்தும் தாக்குதலின் உண்மையான சூத்திரதாரி கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் இந்த தாக்குதலில் ISISக்கு எந்த தொடர்பும் இல்லை என இது தொடர்பில் விசாரணை மேற்கொண்டு அனைத்து விசாரணை குழுக்களும் தெரிவித்திருக்கின்றன. இவ்வாறான ஒரு பின்னணியில் ஏப்ரல் 21 தாக்குதல் நடத்தப்பட்டு சில மணி நேரங்களில் இந்த தாக்குதலுக்கு IS அமைப்பு உரிமை கோரியது என்றும் இறந்துவிட்டதாக தெரிவிக்கப்பட்ட ISIS அமைப்பின் தலைவர் அபூபக்கர் பக்தாதி தான் உயிருடன் இருக்கின்றேன் என அறிவித்தார் என சொல்லப்பட்ட விடயங்களுக்கு பின்னால் தேசிய சர்வதேச பெரும் சதி இருப்பதை நம்முடைய நாட்டு மக்கள் இப்பொழுது புரிந்திருக்கின்ற சூழலில்தான் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட 4 இளைஞர்களின் சம்பவத்தை ISIS உடன் தொடர்படுத்தி இலங்கையில் முஸ்லிம் தீவிரவாதம் மேலும் தலை தூக்கப் போகின்றது என்று போர்வையில் தற்போது சில கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டு வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அன்றும் இந்த தாக்குதல் தொடர்பாக இந்தியாவின் புலனாய்வு அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருந்தார்கள். தாக்குதல் இடம்பெற்றது. தாக்குதலுக்கு இந்தியாவிற்கு சம்பந்தம் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு பல்வேறுபட்ட சம்பவங்கள் கருத்துக்கள் இருக்கின்ற நிலையில் புதிதாக வந்திருக்கும் இந்த செய்தி குறித்து நாட்டில் இருக்கின்ற சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்திருந்தார்.